Welcome to Yathra's tarot reading. இந்த தருணத்தில் உங்கள் கைட் உங்களுக்கு மெசேஜ் வச்சுருக்காங்க. அது என்ன மெசேஜ், நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எக்ஸ்பென்ஷன், இந்த நேரத்தில் நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு போக வேண்டிய தருணம் வந்துருச்சு. இன்னும் பழசே நினச்சிட்டு இருக்கீங்க, பழைய லைஃப்பில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு ப்ரோக்ரஸ் வரப்போகுது. இது ஒரு நியூ ஜாப்பாக இருக்கலாம், ஏதோ ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் ப்ரோக்ரஸ் பண்ண போகிறீங்க. ஃப்ரீடம், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருந்த அந்த ஃப்ரீடம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சைக்கிள், இது முன்னுக்கு உங்கள் சைக்கிள் வந்துட்டு இன்னும் முடியாமல் இருக்குது. ஏதோ ஒரு பழைய விஷயம் வந்துட்டு இன்னும் தொடர்ந்து போய்கிட்டே இருக்குன்னா அந்த ஒரு சைக்கிள் முடிவுக்கு வரப்போகுது. ட்வீன் ஃப்ளேம், நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்கள் ட்வீன் ஃப்ளேம் கூட நீங்கள் கனெக்ட் ஆக போகிறீங்க. ஸ்பிரிட் டீம், உங்கள் கூட ஸ்பிரிட் கைட் கண்டினியூஸாக கைட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்னெல்லாம் உங்களுக்கு மெசேஜ் கிடைக்குதோ அதெல்லாம் ஸ்பிரிட் கைட் கிட்டே இருந்து தான். ஃப்ளோ பண்ணுங்கள், ஜஸ்ட் ஃபாலோ the flow. நீங்கள் எந்த ஃப்ளோவும் தடுக்க வேண்டாம், எந்த ஃப்ளோவும் நீங்கள் பாஸ் பண்ண வேண்டாம். ஃபாலோ the flow. அப்போ தான் உங்களுக்கு என்ன காத்துட்ருக்குன்னு உங்களுக்கு தெரியும். கேட்வே, உங்களுக்கான அந்த ஒரு தருணம் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி திறந்துட்டு இருக்குது. நீங்கள் அதை பார்க்கணும், அதில் நீங்கள் ஃப்ளோ பண்ணணும். Boundaries, set your boundaries. ஒரு சில பேர், ஒரு சில சுச்சுவேஷன் நீங்கள் உங்களுக்கு ஆனதில்லை, அதை விட்டு நீங்கள் விலகணும். சப்போர்ட், உங்களுக்கு ஹெல்ப் தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஒரு சில பேரோட ஹெல்ப்பு ஆஃபர் பண்ணாங்கன்னா எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கான help. Last but not least, reflection. நீங்கள் ரொம்ப ரிஃப்ளெக்ட் பண்ணுறீங்க, பாஸ்டில் நடந்ததும் ப்ரெசண்ட்டில் நடந்ததும். சில சமயத்தில் ரிஃப்ளெக்ஷன் is good, அதே சமயத்தில் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. Just move forward. All the best. உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். Thank you so much for வாட்சிங்.